Channel name John Sathya. Welcome back to my channel John சத்யாங்கிற channel like பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ் லைவ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
காய்ச்சல் அடிக்குதா?
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவ் போட்டு 22 செகண்ட் 53 டைம் ஆச்சு. ஒருத்தரையும் லைவ்ல காணோம். என்ன கொடுமை சரவணனுங்கிற மாதிரி ஆயிட்டுருக்கு.
தாத்தா மறைக்கிறதுக்கு கூட போக மாட்டேங்குது.
இங்கே
அங்க வெளியில.
ஆமாம் சம்சா, ஏன்னு கேட்டீங்கன்னா திருமலை வாசன் என்ன பண்ணுறீங்க?
யார் திருமலை?
திரு உங்க அம்மா என்ன பண்ணுறாங்க? வர்சி என்ன பண்ணுறா? திவிசா என்ன பண்ணுறா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இட்லி, தோசை, பூரி, பொங்கல் நைட்டு சாப்பிட்டீங்க என்னங்கிறது.
இது யார் சொல்லுங்க?
ரக்ஷாது.
உன் கழுத்துல செயின்.
அதுதான் ஃபுல்லாக வீக்கமாக இருக்கும். ஃபஸ்ட்டியா?
அதெல்லாம் வைக்கல, முடிஞ்சிருச்சு.
நீ இது என்ன சிம்பிள்னு எனக்கு தெரியல. சரி, லைவுக்கு வந்தமைக்கு நன்றி. Welcome. Night சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. Good night. லைவ்ல இருக்கவங்க லைவ்ல சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. Varshi என்ன பண்ணுறா?
பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, ரிமோட் எடு. பரவாயில்லைங்க கொஞ்சம்.
ஏன் அவள்கிட்ட வேலை வாங்க இருக்க? நீ போய் படு சமீஷா.
இது சமீஷா, இந்த உள்ளார ஹெட்ஃபோனு, ப்ளூடூத்து, செல்லு எல்லாம் கொண்டு வை.
ம். ம்.